12 11 12 வயசுல இருந்து நாங்க ரைட். அப்ப நாங்க இதுலயே வந்து இதே தான் வாசிச்சு, இதே படிச்சு, இதுலயே எழுதி, இதுலயே இருக்கிற நாங்க இப்ப சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், இப்ப முதலாம் வகுப்புல படிக்கிற ஒரு ஆள் வந்து அஜ்மீர் மௌலவி நான் முதலாம் வகுப்பு ஸ்கூல்ல படிக்கிறேன், நீங்க என்னோட விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? தம்பி ஓதுற பள்ளிக்கு போங்க தம்பி, கொஞ்சம் குர்ஆன் எடுத்து ஓதுங்க. லைஃப் லைஃப் என்ன லைஃப் லைஃப் லைஃப்னு கூட சொல்ல தெரியாது. அது சைஃபா லைஃபா என்ன சைஃபா லைஃபா சஹீஹ் லைஃப்ங்கிறது கூட. இப்ப நான் கொச்சப்படுத்துறது சொல்ல இல்ல. இப்ப உதாரணமா வந்து இந்த போலி டாக்டர்ஸ் மருத்துவம் செஞ்சா நீங்க பாராட்டுவீங்களா, புகழுவீங்களா? போலி மருத்துவர்கள் இருக்கிறாங்களே, அவங்க வைத்தியம் செஞ்சா நீங்க பாராட்டுவீங்களா? மாஷா அல்லாஹ், பாத்தீங்களா 3 மாச கோர்ஸ் டிஸ்க் மிஸ்க கோர்ஸை முடிச்சிட்டு இவர் வந்து வைத்தியம் செய்யறாரு, இவர் எப்படிப்பட்ட அறிவாளி நீங்க பாராட்டுவீங்களா, புகழுவீங்களா? நாங்க கிட்டத்தட்ட நாங்க 11 வருஷம் படிச்சோம் மதரசாவில. ஐஃபில் முடிச்சு, அப்புறம் கிராத்து படிச்சு, தௌரா ஹதீஸ் செஞ்சு, அரபு படிச்சு, தஃசீர் படிச்சு, ஃபிக்ஹ் ஷாஃபி மதுஹப்ல ஃபிக்ஹ் செஞ்சு, எல்லாம் படிச்சு, அதுக்கப்புறம் ஹதீஸ் தஹஸ்ஸுல் ஹதீஸ் தௌரதுல் ஹதீஸ் செஞ்சு, இப்படி கிட்டத்தட்ட 11 12 வருஷம் படிச்சு. ரைட், நான் இது வருஷம் படிச்சு தான் பேசணும், மார்க்கம் பேசணும்னு சொல்ல வரல. ஆனா வந்து ஒரு அறிவு நான் வந்து உதாரணமா அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி 99 வஃபாத் ஆயிட்டாரு. இப்ப நான் ஹதீஸை படிச்சுட்டு வர மாணவன், அவரோட மாணவர்ட மாணவர்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்ப நான் வந்து அல்பானி வாரீங்களா, நான் ஒரு டிபேட் உங்களோட பண்ணணும், எனக்கு உசூல் ஹதீஸ் தெரியும், அல்பானி வாரீங்களா உங்களோட விவாதிக்க போறேன்டா, இது பைத்தியமா இல்லையா? நான்
மார்க்க விவாதத்தில் அழகு என்னவெனில், ஒருவரிடம் நீ என்ன படித்தாய் என்று கேட்பது அல்ல, குர்ஆன் மற்றும் ஹதீஸின் ஆதாரத்தால் உண்மையை விளக்குவதுதான். ஒரு பாமரர் ஒரு சட்டத்தை தவறாக புரிந்திருந்தால் அவரிடம் பெருமையுடன் நான் 11 வருடம் படித்துள்ளேன் என்று சொல்லுவது அல்ல. நிதானமாக குர்ஆன் மற்றும் ஹதீஸின் ஒளியில் விளக்குவதுதான் இஸ்லாமிய வழி. இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் ஹவாரிஜிடம் கூட தனியாக சென்று மார்க்கத்தை தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் தங்கள் அறிவை பெருமைப்படுத்தவில்லை. ஆகவே இஸ்லாமில் அறிவு பெருமைக்காக அல்ல, விளக்கத்திற்காக. ஒருவர் சட்டத்தை கேள்வி கேட்டால் ஆதாரத்தால் பதிலளிப்பதே நம் கடமை. படித்ததை வைத்து பெருமை பேசுவது அல்ல.